செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இன்னைக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸோ மார்ச் மூணு, ஓகேவா? டுவெல்த்து தமிழ் எக்ஸாம் நடத்த போகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்களுக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பப்ளிக் எக்ஸாம் கனெக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த பப்ளிக் எக்ஸாம் பற்றி ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான அப்டேட்ஸை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் சில குட்டீஸ். ஸோ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க என்னடா ரொம்ப நாளாக வீடியோ போடலை அப்படின்ட்டு. ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவானனால வீடியோஸ் வந்து போட முடியாமல் இருந்துச்சு. ஓகே சில குட்டீஸ், நான் ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பப்ளிக் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ பப்ளிக் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக எல்லாம் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஓகேவா? பப்ளிக் எக்ஸாம் நினச்சி நீங்கள் வந்து எதுவும் பயப்பட தேவையில்ல, ஓகேவா? நம்ம எப்படி ஸ்கூல் படிக்கும்போது ஸ்டெப் டெஸ்ட் எழுதுகிறோமோ, ஆஃப் எக்ஸாம் எழுதுகிறோமோ, அதே மாதிரி இது ஒரு பப்ளிக் எக்ஸாம், அவ்வளோதான், ஓகேவா? பேர் மட்டும் தான் பப்ளிக் எக்ஸாம், ஆனால் முக்கியமான எக்ஸாம், அவ்வளோதான். அதனால நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறோமே அப்படின்ட்டு எந்த ஒரு ஃபியரும் பயப்பட தேவையில்ல, ஓகேவா? ஜாலியாக போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஓகே, நான் என்ன விஷயம் சொல்லலான்ட்டு வீடியோ போட்டிருந்தேன் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். தமிழ் எக்ஸாம் பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க, ஓகேவா? ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஸோ வந்து ஒன் மார்க் பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த கொஸ்டின் எழுதுற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு நல்லா கொஸ்டின் ரீட் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஒன்றுக்கு நாலஞ்சு வாட்டி ரீட் பண்ணி பாருங்கள். எல்லா கொஸ்டினும் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும், ஓகேவா? அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் மார்க்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா எடுக்க முடியும். நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அந்த கொஸ்டின் தான் கண்டிப்பாக வரும் சில குட்டீஸ். இது பயப்படாதீங்க, நான் படிக்கிற கொஸ்டின் கேட்டுருவாங்களா அப்படின்ட்டு. நீங்கள் படிச்சு போகிற கொஸ்டின் மட்டும் தான் கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால நீங்கள் பயப்படவே தேவையில்லை, ஓகேவா? ஜாலியாக போயிட்டு ஜாலியாக எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. அந்த எக்ஸாம் எயிட் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, எந்த மாதிரி எக்ஸாம் கேட்டிருக்காங்கன்ட்டு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் நான் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து எக்ஸாம் எப்படி கேட்குறாங்கன்றத ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீட்பேக் எடுத்து வந்து நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே சில வீடியோஸ் நான் முக்கியமான விஷயம் மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒன் மார்க் வந்து தெரியுதான்னு செக் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ஹாலில் போங்க, போயிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் எதுவுமே யோசிக்காம டென்ஷனே ஆகாதீங்க, ஓகேவா? அஞ்சு நிமிஷம் யோசிச்சுட்டு பேப்பரை எழுதுங்க, எல்லா கொஸ்டினும் ரீட் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் கொஸ்டின் பேப்பர் ரீட் பண்ணி பாருங்க. ரீட் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் நம்பர்ஸ் போட்டு வச்சுட்டு அடுத்து டூ மார்க்ஸ் தெரியும் அப்படின்னா டூ மார்க்ஸ் எழுதிட்டு அடுத்து அப்படியே த்ரீ மார்க் ஃபைவ் மார்க் அப்படி எழுத ஆரம்பிச்சிருங்க. ஒன் மார்க் கடைசியாக கூட நீங்கள் எழுதிக்கலாம், ஓகேவா? ஸோ எப்படின்றத பார்த்து எழுதுங்க. அப்படி ஒன் மார்க் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னா எழுதிருங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் எந்த கொஸ்டின் தெரியுதோ அதை வந்து எழுதுங்க. நீங்கள் வந்து இந்த ஆர்டராக தான் போகணும் அப்படி அவசியமே கிடையாது. எந்தெந்த கொஸ்டின்லாம் உங்களுக்கு தெரியுமோ அப்படியே நீங்கள் எழுதிட்டே வாங்க. தெரியாத கொஸ்டினை கடைசியாக எழுதிக்கலாம், ஓகேவா? ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா உங்கள் எல்லா கொஸ்டின் தயவு செஞ்சு அட்டன் பண்ணி வைங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணி விட்ருவாங்க, ஓகேவா? ஸோ பேப்பரை ஃபில் பண்ணுங்க, எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணுங்க. தெரியுதோ தெரியலையோ ஒரு ஃபோர் லைன்ஸாக எழுதிட்டு வாங்க, கன்ஃபார்ம் பாஸ் போட்டுருவாங்க, ஓகேவா? ஓகே சார் குட்டீஸ், கண்டினியூ வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நல்லா நல்லா ஜாலியாக பயப்படாமல் எழுதிட்டு வாங்க, ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், அடுத்த ஒரு முக்கியமான வீடியோ சந்திக்கலாம். Thank you.